தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 9, இறைவசனங்கள் 32 முதல் 38 முடிய. அக்காலத்தில் பேய்பிடித்து பேச்சிழந்த ஒருவரை சிலர் இயேசுவிடம் கொண்டு வந்தனர். பேயை அவர் ஓட்டியதும் பேச இயலாத அவர் பேசினார். மக்கள் கூட்டத்தினர் வியப்புற்று, இஸ்ரயேலில் இப்படி ஒருபோதும் கண்டதில்லை என்றனர். ஆனால் பரிசேயர், இவன் பேய்களின் தலைவனைக் கொண்டு பேய்களை ஓட்டுகிறான் என்றனர். இயேசு நகர்கள் சிற்றூர்கள் எல்லாம் சுற்றிவந்தார். எங்கும் அவர்களுடைய தொழுகைக்கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசைப் பற்றிய நற்செய்தியைப் பறைசாற்றினார். நோய்நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். திரண்டிருந்த மக்களை அவர் கண்டபோது அவர்கள் மேல் பரிவு கொண்டார். அவர்கள் ஆயர் இல்லா ஆடுகளைப் போல அலைக்கழிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள். அப்பொழுது அவர் தம் சீடரை நோக்கி, அறுவடை மிகுதி, வேலையாள்களோ குறைவு. ஆகையால் தேவையான வேலையாள்களை தமது அறுவடைக்கு அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 14ஆம் வாரம் ஜூலை 8ஆம் தேதி 2025ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்றாரு? ஒரு புதுமை செய்றாரு. என்ன செய்றாரு? ஒருத்தனுக்கு பேய் பிடிச்சிருக்கு, அதனால அவன் ஊமையா வாழ்ந்துட்டு இருந்தான். அந்த டைம்ல அவர் பேயை ஓட்டின உடனே அவர் என்ன ஆகிட்டாரு? அந்த பேச்சு இல்லாதவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதை பார்த்து எல்லாம் ஆச்சரியமா வராங்க. ஆனாலும் ஒரு எவ்வளோ பெரிய ஒரு அதிசயம் நடந்திருக்கு. ஆனா இந்த கெட்ட மனதுடையவர்கள் என்ன சொல்றாங்க? இவன் பேயோட தலைவனை வச்சு தான்டா பேயை ஓட்டுறான் அப்படிங்கிறாங்க. நினைச்சு பாருங்க, நாம அவங்கள மாதிரி இருக்கோமா, இல்ல அவங்களுக்கு எதிராக இருக்கோமா? ஓகேங்களா? ஏசப்பா கூட இருக்கோமா அப்படின்னு நினைச்சு பாருங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்களேன், ஏசப்பா பாருங்களேன், திரண்டிருந்த மக்களை பார்த்து அவங்க மேல பரிவு கொண்டார். ஓகேங்களா? நம்ம மேலேயும் ஏசப்பா என்ன பண்றாரு? நாம் அவரை நோக்கி போய், அப்பா என்னை காப்பாத்துங்கப்பா, நீங்க தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நம்ம சரணடைஞ்சிட்டோம்னா அவர் நம்ம மேல பரிவு கொள்வார். ஓகேங்களா? அப்படி பரிவு கொண்டாருன்னா என்ன நடக்கும்? எல்லாமே சரியாயிடும். எல்லா நோய் எல்லாம் போயிடும். எல்லா கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே போயிடும். ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாரும் என்ன பண்ணோம்? ஏசப்பா கிட்ட சரணடைஞ்சோம்னா அவர் நம்ம மேல கண்டிப்பாக பரிவு கொண்டு எல்லாத்தையும் செய்து முடிப்பார். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவே போல இயேசு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.